நீங்கள் யாராவது இந்த சோழி பிரசன்னமும் இந்த பிரசன்னங்களும் படிக்க விரும்பினால் அடிப்படையில் ஒரு 1ஆம் பாதத்தில் இருந்து 108 பாதங்களும் படிக்கணும். அது போக 248 சோழியில் படிக்க போகிறீங்களா, 108 சோழியில் படிக்க போகிறீங்களாங்கிறது எங்களுக்கு தெரியணும். நான் சொல்கிறேன், உங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டீங்களா? முதல்ல உங்கள் ஜாதகத்தை அனுப்பணும். அந்த ஜாதகத்தை நான் பார்த்து உங்களுக்கு ஒரு தெய்வத்தை கணிச்சு கொடுப்பேன். அந்த தெய்வத்தை நீங்கள் ஆவாகனம் பண்ணி வச்சுட்டு தான் பேசணும். இப்போ நான் அருள் பாதி மருள் பாதி, நான் பேசுகிற பாதி சாமிகிட்ட கேட்குற பாதி. நான் சொல்கிறேன், உங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டீங்களா? அருள் பாதி மருள் பாதி. அதனால் மந்திரங்கால் மதி முக்கால், மந்திரம் கால் மதி முக்கால். அதை மாதிரி உங்களுக்கு என்ன தெய்வம், நீங்கள் என்ன ஸ்பெல் சொல்லி கும்பிடணும், அதை ராத்திரி 3:20 3:40 நீங்கள் பேசணும், அதை கும்பிடணும், அதை வணங்கணும். நீங்கள் சொந்த வீடு கட்டணும், நீங்கள் சொந்த கார் வாங்கணும், உங்கள் பிள்ளை குட்டிக்கு நகையை சேர்க்கணும், தான தர்மம் பண்ணணும். சரியா? ஒரு நல்ல வாழ்க்கை வாழணும். ரைட்டா? சகோதர சகோதரிகளே, ஒரு கடல் மாதா, கடல் தெய்வம், கன்னிப்பெண், இப்படியெல்லாம் எடுத்துக்கலாம். அப்போ அந்த கடலுக்குள்ளே போகும்போது பூஜை பண்ணிட்டு தான் அவங்க போவாங்க. போட்டை உள்ளே இறக்கும் போதே பூஜை பண்ணிட்டு தான் உள்ளே போவாங்க. இப்போ புளியமுரத்து பிரசன்னத்தை எடுத்துக்கிட்டால் கன்னி லக்கணம், சுவாதி நட்சத்திரம். சோழி பிரசன்னத்தை எடுத்துக்கிட்டால் கடக லக்கணத்தை தவிர்த்தரணும், பூச நட்சத்திரத்தையும் பூராட நட்சத்திரத்தையும் தவிர்த்தரணும். இது சோழி பிரசன்னம். அங்கிட்டு குன்றிமணி பிரசன்னம், அது வந்து அங்கே நடத்தும்போது ரிஷபத்தை பெரும்பகுதி தவிர்த்தே கொண்டு வருவோம். அதே மாதிரி இங்கிட்டு போகும்போது புளியமுத்து பிரசன்னம், குன்றிமணி பிரசன்னம், சோழி பிரசன்னம். இப்போ கடல்சார் பிரசன்னம். இப்போ கடலுக்குள்ளே போக போகிறாங்க. இப்போ கடலுக்குள்ளே போகப்பட போகும்போது இப்போ 5:32 சரியா லக்கணம் ஆரம்பிக்குது. 7:38க்கு மிதுன லக்கணம் முடியுது. 5:32க்கு மிதுன லக்கணம் ஆரம்பிக்குது. 7:38 மிதுன லக்கணம் முடியுது. இப்போ லக்கணத்துக்கு ரெண்டாம் இடமான வாக்குஸ்தானம் செவ்வாய் நீசம், செவ்வாய் நீசம். 4ல் சந்திரன் கேது. இங்கிட்டு நட்சத்திரத்தில் உத்தர நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தை தாண்டிச்சு.
6ல் யார் இருக்கா? புதன். செவ்வாய் வீட்டில் போய் உட்காந்துருக்கார். இங்கிட்டு 7ல் சூரியன், 8ல் சுக்கிரன், 9ல் சனி. பிளானட்டில் வலுவான ஒரு கும்பத்தில் சனி உட்கார்ந்துருக்கான். சனி ஓரை. இப்போ ஓரை என்ன ஓரை? சனி ஓரை. ஞாயிற்றுக்கிழமை ஒரு கும்பத்தை ஸ்தாபிச்சிருக்கோம். இதில் கடல்சார் பிரசன்னத்துக்கு உள்ளே போகிறோம். நான் சொல்ல புரிஞ்சுக்கிட்டீங்களா? கடல்சார் பிரசன்னத்துக்கு உள்ளே போகிறோம். ஐயா அந்த கண்ணாடி போட்டவர் எந்திரிச்சு வாங்கய்யா. ஐயா தான் வரணும், வாங்க. நீங்கள் தான் ரொம்ப ரசித்து கேட்டுட்டே இருக்கீங்க, வாங்கங்க. இல்லை அவர் தான் கரெக்டான மனுஷங்க, சென்சிட்டிவாக இருக்கார், வாங்க. ஒரு மனிதனை எந்த கூட்டத்திலையும் பப்ளிக்காக கூப்பிட்டு பிரசன்னம் பார்க்கணும், சரியா? இந்த 3 5 சோழியும் பிரிங்கப்பா. இப்போ 5 வகையான நிறம் உள்ள சோழிகள் இருக்குது ஐயா. நீங்கள் தான் இதை ஆரம்பிச்சு வைக்கணும்னு ஆண்டவன் பிராப்தம் இருக்கு, சரியா? நான் ரொம்ப மேடையில் இருக்கேன்னு நினைக்கக்கூடாது, எல்லாத்தையும் பார்த்துட்டே இருப்பேன். சவுண்ட் சிஸ்டம் யார் என்ன செய்கிறா, என்னென்ன செய்கிறாங்க எல்லாமே தெரியும். நீங்கள் இன்றைக்கி இந்த கடல்சார் பிரசன்னத்தை ஆரம்பிச்சு வைக்கிறீங்க. நீங்கள் எந்த ஊர், யார், எனக்கு எதுவுமே தெரியாது. ஈரோடு, சரியா? இப்போ அவர் யாருன்னே தெரியாது, ரைட்டா? இப்போ ஓடுற நட்சத்திரத்தில் சந்திரன் உத்தர நட்சத்திரத்தில் நிற்கிது. அப்போ அங்கிட்டு யார் எடுக்கணும்? உத்தரம், உத்திராடம். அப்படி வந்தா கிருத்தி. அப்போ ஐயாவனுடைய நேரப்படி கார்த்திகை, உத்திரம், உத்திராட நட்சத்திரத்துக்குள்ளே யாராவது உங்கள் வீட்டில் இருக்காங்களா? இல்லை. சூரியன் உங்களுக்கு எப்படி இருக்கார்? சூரியன் நீசமாக இருக்கார். இப்போ நம்ம எந்த ஓரையில் பார்க்குறோம்? அப்போ ஏங்க விடுவாரா? விட மாட்டார். நான் சொல்ல ரைட்டா தப்பா? உங்களுக்கு ஹார்ட்டும் படபடப்பு இருக்கணும், சரியா? சனி இருக்கிறதுனால இல்லை கால் துலாத்தில் உச்சம், இங்கிட்டு கால் கோச்சாரத்தில் கால், சரிதானா? அப்போ இந்த நட்சத்திரத்தை படி இப்போ கடலுக்குள்ளே உங்கள் பையங்க வெளிநாட்டுக்கு போவாங்களா போக மாட்டாங்களா? எப்படி நீங்கள் சொல்கிற ஜோதிடத்தில் வெளிநாட்டுக்கு போவாங்களா போக மாட்டாங்களா? நான் சொல்ல ரைட்டா தப்பா? இப்போ 5 விதமான சோழிகள் இங்கே பிரித்து வைக்கப்பட்டிருக்கு. 5 விதமான சோழிகள், ரைட்டா? இதை பார்த்துக்கணும். இது வந்து சனி பகவானுடைய அம்சம் உள்ள சோழி இது, சரியா?
இது சுத்தமான வெள்ளை நிறமான சோழி. சரியா? இது மஞ்சள். சரியா? இது இந்த வாரம். இது இங்கிட்டு பச்சை நிறமான சோழி. இது ஊதா நிறமான சோழி, ராகு. 5 விதமான சோழிகள் இப்போ இதில் இருக்கு. சரியா? ஐயா, இந்த 5 சோழியில் எந்த சோழியை எடுக்கிறீங்களோ விரும்பி எடுங்க, உங்கள் மனசு. வாங்க வாங்க வாங்க. இப்போ அவர் எடுத்திருக்கிறது உலட்டும் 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 உலட்டும், ஒன்று தானே விழுந்திருக்கு. அதை எடுத்துக்கிட்டு தனியாக வைப்பா. இப்போ வெள்ளை நிறமான சோழி தான் எடுத்திருக்கார். அப்போ சந்திரனுடைய அம்சமான விஷயங்களை தான் நீங்கள் விரும்புகிறீங்க. சரியா? ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம், கடகரக்கணம், கடகராசி. அவர் எதை எடுத்திருக்காருங்கிறத தெளிவாக சொல்கிறேன் பார்த்தீங்களா? மனிதனுடைய மனதை இதை வச்சே கடலில் கண்டுபிடிச்சிருவோம் நாங்கள். கடக லக்கணம், கடகராசி. என்ன நட்சத்திரம்? பூச நட்சத்திரம். ரைட்டா? யாரை தூக்கி வச்சுருக்கோம்? பகவான் சனி. அடுத்தது யார்? ஐயா எடுத்தது வெள்ளை கலர் சோழி. சரியா? அஸ்வினி, பரணி, கார்த்திகை, கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீரிசம். சரியா? மிருகசீரிசம் திருவாதிரை நட்சத்திரத்தில் நிற்கிது. திருவாதிரையில் வந்து நிற்கிது. அப்போ இப்போ நமக்கு ஓடுறது ராகு காலம். ரைட்டா? அப்போ அந்த ராகுங்கிறது வேற்று மதத்தவர், வேற்று மொழி, அந்நிய பாஷை. நான் சொல்ல உங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதில் தான் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஐயாவுக்கு எத்தனை குழந்தைகள்? 2 பொண்ணு. யாரையா வெளிநாட்டில் கட்டி கொடுத்துருக்கீங்களா? நியூ ஜெர்சியில் இருக்கா? போதுமா? ரெண்டாவது பொண்ணு நியூ ஜெர்சியில் இருக்கா. கடலை தாண்டிட்டாளா தாண்டலையா? அதுதான் ஐயாட்ட தெளிவாக சொல்கிறேன். ஐயா, கடல் தாண்ட முடியுமா தாண்ட முடியாதா? கேள்விக்கு போது கல்யாணம் ஆனோடனே நியூ ஜெர்சி போயிட்டாங்க. புரியுதா? கடல்சார் பிரசன்னம் யார் எடுக்கிறா? ஒரு பூச நட்சத்திரத்துக்காரரு கடக லக்கணத்தில் பிறந்து கடக ராசியில் பூச நட்சத்திரத்தில் ஒரு பிறந்த மனிதன், அவன் யார் என்றே சொன்னாது தெரியாது. இந்த ஜோதிஷ கனகாம்பியா சிலையை ஊற்றியது கடக லக்கணம் பூச நட்சத்திரம். எழுதி வச்சுக்கோங்க. எப்படி தெளிவாக பார்த்து மேடை கூப்பிடுது பாருங்க, அதான் தெய்வம். அந்த சிலையை வச்சு தான் பூஜை பண்ணேன். ஐயா உங்கள் லக்கணம் உங்கள் நட்சத்திரம் அந்த அம்பாள். நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாது. கரெக்டாக கூப்பிட்டு பாருங்க வா. நான் சொல்கிறேன் உங்களுக்கு புரியுதா? கடல்சார் பிரசன்னம் கரெக்டாக இருக்கா இல்லையா? அப்போ அடுத்து நம்ம படிக்க வேண்டியது என்ன? கடலுக்குள்ளே போகிறது எப்படி, கடலுக்குள்ளே எப்படி போக சொல்லணும், என்னென்ன சுபம் செய்யணும், என்ன அசுபம் வரும். நான் சொல்ல புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போவும் சொல்கிறேன், உங்கள் வீட்டில் கார்த்திகை உத்திரம் உத்திராடம் இல்லைன்னு சொல்லிட்டீங்க, ரைட்டா? கார்த்திகை உத்திரம் உத்திராடம் இல்லைன்னு ஐயா சொல்லிட்டீங்க. ஆனால் சனிக்கு பூசம் அனுசம் உத்திரட்டாதியில் பூசம் வந்துருச்சு. திருவாதிரை சுவாதி சதயத்தில் யாராவது இருக்காங்களா? சரி, ரைட். ஒரு விஷயம் கேட்குறேன், தப்பாக நினச்சக்கூடாது. சதய நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் இப்போ சனி நிற்கிறார். கோச்சாரப்படி சதய நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் சனி பகவான் நிற்கிறார், சரியா? உத்திரட்டாதி மூணாம் பாதத்தில் ராகு நிற்கிறார். ரெண்டாம் பகுதி மூணாம் பகுதிக்குள்ளே ராகு நிற்கிறார். அப்போ சனி ராகு பரிவர்த்தனை அப்படி வச்சுக்கோங்க. சனி ராகு பரிவர்த்தனை சூட்சுமமான நேரம். அப்போ யூட்ரஸ், கர்ப்பப்பை, கட்டி, நான் சொல்ல புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஆப்ரேஷன்ஸ் இந்த மாதிரி ஏதாவது விழுந்துச்சா இப்போ சமீப காலத்தில்? இல்லை. அப்போ ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கிங்க, உங்கள் வீட்டில் நிச்சயமாக ராகு திசையில் யாரோ ஒருத்தங்க இப்போ நடக்கக்கூடிய நேரத்தில் ராகு புத்தியிலையோ கண்டிப்பாக ஒருத்தங்க இருப்பாங்க, சரியா? ராகு திசையிலையோ ராகு புத்தியிலையோ இருப்பாங்க. உங்கள் வீட்டில் ஒரு கன்னி தெய்வமும் இருக்குது. கன்னி தெய்வம், சின்ன ஒரு பெண் தெய்வம், சிசு போன்ற ஒரு தெய்வம் இருக்குது. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டால் இன்னொரு விஷயம் சொல்லித்தரேன். நீங்கள் இந்த ராகுல எடுங்க, இந்த ப்ளூ கலர் சோழியில் எடுங்க, இப்போ உங்களுக்கு கண்டுபிடிச்சி தரேன். இந்த ப்ளூ கலர் சோழியில் எடுங்க. வாரேன். அதுக்கு தான் ராகு எடுத்தப்போ கதை.
இப்போ ப்ளூ கலர் சோழி, இது ராகு சம்பந்தப்பட்ட கிரகம். சரியா? கடல்சார் பிரசன்னம் பார்க்கணும்னா 5 வகையான சோழி இருக்கணும். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோஹிணி நட்சத்திரத்தில் வந்து நிற்கிது. அப்போ உங்கள் வீட்டு வழியில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு பெண்கள் கன்னி தெய்வமாக வச்சு வழிபட்டிருக்கணும். அப்படி இல்லைன்னா சின்ன குழந்தையா இறந்து போயிருக்கணும்.
சகோதரி அக்கா கல்யாணம் ஆகாத
இறந்துட்டாங்க. சரியா? அது வந்து நிற்கி தான் அந்த பிரசன்னத்தை இப்போ லாக் பண்ணுது. ஏய், எனக்கு பதில் சொல்லிட்டு போ. எப்படி? கன்னி தெய்வம் அங்கே இருக்கிறது.
மூத்த அக்கா
மூத்த அக்கா இறந்து போயிட்டாங்க. சரியா?
கல்யாணம் ஆகாம
இறந்து போயிட்டாங்க. MSR எழுத்துக்கள்ல அவங்க இருக்காங்களா? அவங்களுடைய பேர் இருந்துச்சா? செல்வமணி. எஸ். சரியா?
தெய்வமே.
டோர் நம்பர் 6, 11, 7 இந்த எண்களில் உங்கள் வீடு இருந்துச்சா?
இருக்கிற வீடு 52/19.
சரி, ஒரு விஷயம் சொல்லட்டுமா? உங்கள் வீட்டில் யாராவது சாமி ஆடினாங்களா? யாருக்காவது தெய்வம் சாமி ஆடுறக்கூடிய பவர் இருந்துச்சா? பொம்பளை பிள்ளைய சாமி ஆடிச்சா?
தாத்தா பாட்டி வரைக்கும் இல்லை, அதுக்கு முன்னே நல்லா தெரியாது.
தெரியாது. ஒரு விஷயம் சொல்லட்டுமா? மாரியம்மன் கோயிலுக்கு உங்கள் வீட்டுக்கு வீடு வலது கை பக்கம் ரோடு, இப்படி வலது கை பக்கம் வீடு, அதில் இப்படி ஒரு ஸ்ட்ரென்த்தாக லேசாக ஒரு மாடிப்படி ஏறி போகுது. அதில் தான் நீங்கள் கீழே இருக்கீங்க, அங்கே மேலே இருக்கீங்க. ரைட்டு தானா? அப்ஸ்டரில் இருக்கீங்க. நான் சொல்ல புரியுதா?
செகண்ட் ஃப்ளோரில் இருக்கு.
செகண்ட் ஃப்ளோரில் இருக்கீங்க. ராகு மேலே ஏறக்கூடிய கிரகமியா. ராகு எல்லாரும் தரையில் போகும்பா, தப்பு. வாழை ஊனி மனிதனை மண்டையை கொண்டு அடித்தால் அது விஷமுள்ள பாம்பு. ரெண்டு விஷயம் தெரிஞ்சுக்கணும். ராகுலே விஷமுள்ள பாம்பு எது, விஷமில்லாத பாம்பு எது? மாலை ஊனி தலையில் கொத்துச்சுன்னா அது பூரா விஷமுள்ள பாம்பு. தலையை கீழே ஊனி வால்ட்டு அடித்தா அது விஷமில்லாத பாம்பு. அதுதான் சாரை பாம்பு. அதுக்கு விஷம் கிடையாது. அது மண்டையை தூக்கி அடிக்காது. மண்டையை கீழே வச்சுட்டு வாழை தூக்கி அடிக்கும். ரைட்டா? தண்ணிக்குள்ளே இருக்க கடக ராகுக்கும் விஷம் கிடையாது. தண்ணிக்குள்ளே இருக்க கடக ராகுக்கும் விஷம் கிடையாது. ஆனால் அது தாம்பத்திய உறவு கொள்ளும்போது ஒரு துணியை தூக்கி போட்டால் அது மஞ்சள் நிறமாக மாறும். அங்கும் குரு இருக்கின்றார். விஷத்தில் கூட இருக்கின்றார். அவர் யாராக இருக்கின்றார்? குருவோடு ராகு சேரும் போது குருச்சண்டால யோகம் விபரீத ராஜயோகமாக வருகின்றார்.
குருவோடு ராகு சேரும் பொழுது குருச்சண்டாள யோகம் அல்லது விபரீத ராஜயோகமாக வருகின்றார். சரியா? ஒரு பெண் வாழ்க்கையில் இறைவனை கும்பிட ஆரம்பித்தால், இந்த ஐயாவனுடைய வீட்டை பற்றி தெளிவாக சொல்கிறேன் பார்த்தீங்களா? இவர் வீட்டுக்கு போகல, இவர் யாருன்னு தெரியாது. மூல நட்சத்திரம் சம்மந்தப்பட்டவங்களும் தெரியுமா? வரல. இப்போ ஒரு விஷயம் கேட்கணுமா? மூல நட்சத்திரத்துக்கும் கன்னி பெண்ணுக்கும் கன்னி தெய்வத்துக்கும் என்ன தொடர்பு? கன்னி ராசியில் 3 நட்சத்திரம் இருக்குது, உத்தரம், ஹஸ்தம், சித்திரை. ரைட்டா? அதில் நம்ம வீட்டில் அந்த சாரத்தில் யாராவது இருக்காங்களா?
உறுதியாக சொல்ல முடியாது.
சொல்ல முடியல. ஒரு விஷயம் சொல்கிறேன், மூல நட்சத்திரத்தில் ஒருத்தங்க பிறந்து கன்னி ராசியில் கன்னி லக்கணத்தில் ராகு இருந்தால் கண்டிப்பாக அவங்க வீட்டில் அவங்க மூதாதையர் யாரோ ஒருவர் அங்கே இருக்காங்க, தெய்வமாக இருக்காங்க. அந்த தெய்வத்தை வழிபடணுமா வழிபட வேண்டாமா? அடுத்த கேள்வி. நான் சொல்ல புரிஞ்சுட்டீங்களா? தெய்வத்தை வழிபடணுமா வழிபட வேண்டாமா? அதையும் பார்த்துருவோமா? பார்த்து. இப்போ ஒரு சோழி தனியாக இருக்குது. இப்போ நீங்கள் எடுத்து போட்டதில் ஒரு சோழி தனியாக கீழே விழுந்துருச்சு. இது யாருங்கிறத பேர் டைட்டில் வரையும் சொல்லி சொல்கிறேன். அப்போ யாருன்னு நீங்கள் சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் லட்சுமிங்கிற பேரில் யாராவது இருந்தாங்களா? இல்லைன்னா அம்பாள் வச்சுற பேரில் யாருக்காவது இருக்காங்களா?
அம்மா பேர் ருக்மணி,
ருக்மணி. சரி, அம்பாள் பேர் தானே? சரி. அவங்க சித்தி, உங்கள் அம்மாவுக்கு தங்கச்சி இருந்தாங்களா?
பத்மாவதின்னு இருக்கிறாங்க.
அவங்க யார்? இருந்தாலும் சாமி நம்ம கொஞ்சம் தெளிவாக கேட்கணும்ல, நம்ம ஜோசிய மக்கள் இல்லையா?
அம்மாவோட தங்கச்சி பேர் பத்மாவதி.
பத்மாவதி, ரைட்டா? இப்போ 2 பேர் சொல்லியிருக்கீங்க. அவங்க கூட எத்தனை பேர் பிறந்தாங்க?
ஐயா
அந்த அம்மா கூட எத்தனை பேர் பிறந்தாங்க? உங்கள் அம்மா கூட
ஆணஞ்சு பொண்ணஞ்சு.
ஆணஞ்சு பொண்ணஞ்சு. அதில் எத்தனை பேர் இறந்து போனாங்க?
இப்போ ஒருத்தர் 3 பேர் இருக்கிறாங்க. ஆண் 2 பேர் இருக்கிறாங்க, பொண்ணு.
பெண் ஒன்று இருக்குது. இதில் சரியில்லாத மரணம் அடைஞ்சது யார்?
ஐயா
சரியில்லாத மரணம் அடைஞ்சது யார்? குழந்தை பிறக்க முடியாமலோ
இல்லை, எல்லாம் குழந்தைங்க.
குழந்தைகளோடு இருந்தாங்க. ஒரு விஷயம், ஒரு சித்தி குழந்தை இல்லை இல்லையா?
ஒரு சித்தி குழந்தை இல்லை.
குழந்தை பிரச்சனையை தான் நான் கேட்டேன். குழந்தை இல்லாத யாரு?
அம்மா வந்துட்டு
இந்த இருக்குல்ல, இந்த ஒன்று அந்த வீட்டில் சோடையாக போயிடுச்சு, தனியாக ஓடிடுச்சு, கீழே ஓடி போயிடுச்சு. அப்போ வம்சம் இல்லை, குலதெய்வம் இல்லை, கடவுள் இல்லை, எல்லாமே இல்லையா? ஒரு சோழி கீழே விழுதுன்னு நினைக்கக்கூடாது. குளத்தை அத்து போடும். எழுதி வச்சுக்கோங்க, குளத்தை அத்து போடும்.
ஒரு சித்தி குழந்தை இல்லை.
அவங்க பேர் என்ன?
மனோரஞ்சிதம்.
சரி, இந்த இதை கும்பிடுவோமா கும்பிட வேண்டாமா? ஏன்னா உங்களுக்கே குலதெய்வம் கிடையாது, ரெண்டு பொம்பளை பிள்ளையா போயிடுச்சு. இனிமே உங்களால் குலதெய்வத்தை கும்பிட முடியுமா? உங்களுக்கு அப்புறம் உங்கள் பிள்ளைகள் அங்கே போய் கும்பிட முடியாது, கணவன் வீட்டில் தான் கும்பிட முடியும். அப்போ நமக்கு குலதெய்வம் இருக்கா இல்லையான்னு கேட்குறவனுக்கு ஆம்பளை பிள்ளையா இருக்கான்னு கேட்டால் குலதெய்வம் இருக்குது, ஆம்பளை பிள்ளை இல்லைன்னா குலதெய்வம் இல்லைன்ற வேண்டியதான். நான் சொல்ல புரிஞ்சுட்டீங்களா? ரொம்ப நேரம் போட்டு பேசாதீங்க ஐயா, பாவம். 3ஆம் பாவம், 5ஆம் பாவம், 7ஆம் பாவம், 10ஆம் பாவம், நிறைய படிக்கிறீங்க, பாவம், லோடு ஓவர். இப்போ ஐயாட்ட ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போ ஒரு வெள்ளை நிற சோழி எடுத்தீங்க, ஒரு ஊதா நிற சோழி எடுத்துட்டீங்க, சரியா? அடுத்து உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை எடுங்க. அதில் எடுத்து வைங்க. நேரம் ஆகுதேன்னு வருத்தப்படாதீங்க. நான் வந்து எடுத்த காரியத்தை முடிக்காமல் வெளியே போக மாட்டேன், என்னுடைய சுபாவம் அது. எல்லாரும் திருப்தியாக போனோம், ஐயா பார்த்தோம், நல்லது சொல்லி கொடுத்தாரு, நல்லா படித்தோம். நான் சொல்ல புரிஞ்சுக்கிட்டீங்களா? அஸ்வினி, பரணி, கார்த்திகை, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம், மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம் 3ஆம் பாதம் வந்திருக்கியா? மகம் 3ஆம் பாதம். அப்போ உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது பிரிக்கப்படாத ஒரு சொத்துக்களாகும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வாங்கின சொத்துக்கள் ஏதாவது ஒன்று காலி இடமாவோ கட்டடம் கட்டாமலோ, அதான் சூரியனுடைய அம்சம் உங்களுடைய சொத்து தான்.
நான் வாங்கின சொத்து இப்போ தான் போன மாதம் விட்டேன்.
வித்துட்டீங்களா? சோழி முடிஞ்சில. ஏன்னா மக நட்சத்திரத்துக்கு அது இருக்கக்கூடாது,
இருக்கக்கூடாதுங்க.
இருக்கக்கூடாது. அந்த சொத்து வாங்கினதுலேருந்து இந்த 7 ஆண்டு 4 மாசமா, 7 ஆண்டு 4 மாசமா அந்த சொத்தை வாங்கி வச்சுருந்துருப்பீங்க, சரியா?
2020ல் வாங்கினேன்.
2020 அந்த 7 வருஷத்துக்குள்ளே தான் அந்த சொத்தை வாங்கியிருப்பீங்க. அந்த சொத்து வாங்கினதுலேருந்து உங்களுக்கே குழப்பமாக இருந்திருக்கும், இது இருக்கவா வேண்டாமா, இது இருக்கவா வேண்டாமா. ஏன்னா அந்த மனை வந்து நீளமாக இருக்கும், மனை நீளமாக இருக்கும், ட்ரையாங்கிளாக இருக்கும், இப்படி நீளமாக இருக்கும், சரியா? செவ்வகம். அது தப்பாக நினச்சிக்காதீங்க. உங்கள் வீட்டில் இருக்க கன்னி தேவதையை கும்பிடுங்க. ராணி, சரோஜா, செல்வி, இந்த மாதிரி SR MSR எழுத்துக்களில் இருக்கவங்கள வழிபாடு பண்ணுங்க.
செல்வமணின்னு அக்கா.
செல்வமணி அக்கா அவங்கள கொஞ்சம் வழிபடுங்க. அப்படி வழிபட முடியலைன்னா ஒரு முறையாவது காவேரி நதிக்கரையிலையாவது போய் அவங்க பேரை சொல்லி அவங்களுக்கு ஒரு பூஜை பண்ணி அதை விடுங்க. அப்போத்தான் உங்கள் பிள்ளைகளுக்கு ஆம்பளை பிள்ளை பிறக்கும்.
பொண்ணு வீட்டில் சொல்லியிருக்கிறவனுக்கு இப்போ தான் பேரன்.
பேரன், ரைட்டா? நான் சொல்ல புரிஞ்சுக்கிட்டீங்களா? எப்பவும் சொல்கிறேன், அந்த குழந்தைகள் வம்சாவளி வர்றதுக்கு நீங்கள் செஞ்சுக்கிற வேண்டிய காரியம் காவேரி கரையில் போய் ஏதாவது செஞ்சுக்கிங்க. உங்கள் குடும்பத்தில் எந்த குறையும் இல்லை. சரியா?
குறை எதுவும் இல்லை.
இல்லை. இப்போதைக்கு ஒன்று ரெண்டு சின்ன பிரச்சனைகள், அதை வந்து வெளியே நம்ம தேவையில்லாமல் வருத்தப்பட வேண்டியதில்லை. அது நல்லாவே சரியாயிரும். நிச்சயமாக சொல்கிறேன். திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு என்ன நேர்த்திக்கடன் வச்சுருக்கீங்க?
ஐயா,
பணக்கார கடவுள் திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு என்ன நேர்த்திக்கடன் வச்சுருக்கீங்க? என்ன
எதுவும் வேண்டுதல் கடல் எதுவும் வைக்கலையே.
கடன் வைக்கலையா? அப்போ கூப்பிட்டு கேட்பாரு.
ஒருவேளை மறந்துருந்தா அதுக்கு என்ன பரிகாரம் என்ன?
ஒன்றும் செய்ய வேண்டாம், உங்களுக்கு பெரிய பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டேன். இந்த கடல்சார் பிரசன்னத்தை பொறுத்தவரை உங்கள் பிள்ளை வெளிநாட்டுக்கு போகுது, உங்கள் பேரன் கிரீன் கார்டோடு இருப்பான். நான் சொல்கிறேன் உங்களுக்கு புரிஞ்சு, அங்கே தான் பிறந்தான், கிரீன் கார்டோடு இருப்பான். தப்பு எதுவும் இல்லை, நீங்கள் பரிகாரம் எதுவும் தேவையில்லை. இந்த வாழ்க்கையில் இந்த சமாச்சாரம் நிச்சயமாக நன்றாகவே இருக்கும்.
இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன்.
சொல்லுங்க.
ஒரு மாதத்துக்கு முந்தி திருவாலங்காடு போய் இது லக்னத்தில் மாந்தி அது பரிகாரம் பண்ணிட்டு வந்தேன்.
கடகலக்கணத்தில் மாந்தின்னு பரிகாரம் பண்ணீங்க.
போன மாதம் விஜயாபதி கொண்டு நவகிரக பண்ணி பரிகாரம்
நவக்கிரக பூஜை 6 12 செம்பு வச்சு ஊற்றிருப்பாங்க, அந்த அவர் இருந்திருப்பார். சரி, இப்போ நான் ஒன்று கேட்குறேன், எல்லாமே ரைட், எல்லாமே இருக்குது. இந்த கடல்சார் பிரசன்னத்தில் உங்களுக்கு ஏதாவது புரியுதா நான் சொல்லக்கூடிய விஷயம்?
புரியும் தானே பதிவு சொன்னேன்.
இல்லைங்கய்யா, புரியுதா? நான் சொல்கிறது உங்களுக்கு தெளிவாக புரியுதா?
புரியுது.
இப்போ அடுத்தது இந்த கடல்சார் பிரசன்னத்தை நீங்கள் எப்படி படிச்சுக்கணுங்கிற ஐயா பேர் சொல்லுங்கள்.
ராஜேந்திரன்.
ராஜேந்திரன். நிச்சயமாக சொல்கிறேன், இவருக்கு எந்த தொல்லையும் இல்லை. வாழ்க்கை மிக நன்றாக இருக்கும். ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது. சரியா? ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது. நிச்சயமாக சொல்கிறேன், அந்த அசுவமேத யாகத்தில் வந்து கலந்துக்குங்க.
கண்டிப்பா.
நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். பிரசன்னம் படிங்க. நான் சொல்ல உங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த கடல்சார் பிரசன்னத்தில் 5 கலர் சோழி இருக்கேன்னு நினைக்கக்கூடாது. 5 விதமான விஷயங்கள் இதில் இருக்கும். நான் சொல்ல உங்களுக்கு புரிஞ்சுக்கிங்களா? சட்டப்படி இதுக்கெல்லாம் நம்ம அந்தந்த செம்புகள் அந்த இதில் கரெக்டாக லாக் பண்ணி உள்ளே வச்சு நம்ம எடுத்து கொண்டு வரணும். சரிங்களாயா? நல்ல நிலம், நல்ல மனைவி, நல்ல குடும்பம், ரொம்ப சூப்பராக இருக்கும். ரைட்டா? ஐயா, எங்கள் காலிலெல்லாம் விழக்கூடாது, நாங்கள்லாம் பிச்சைக்கார போய் என்ன காலில் போய் விழுறீங்க. நான் படித்ததை உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ கடல்சார் பிரசன்னத்தை பற்றி ஐயா முன்னாடி போட்டு காட்டினேன். ஒரு 5 நிமிஷம் கவிதா பேசுகிறதுக்குள்ளே நான் போய் ஒரு இயற்கை உபாதையை கழிச்சிட்டு வரேன். வந்து இந்த கடல்சார் பிரசன்னத்தை நீங்கள் எப்படி எடுக்கணுங்கிறத சொல்லித்தரேன். அதை பூரா குறிச்சிக்குங்க.
கடல்சார் பிரசன்னத்தை எப்படி எடுக்கணும், வர்றவன் கேள்விக்கு எப்படி பதில் சொல்லணும், நம்ம எப்படி கேள்வி கேட்கணும், அவங்கள எப்படி அடைக்கணும், அதெல்லாம் சொல்லித்தார். ரைட்டா? அடுத்து இந்த கும்பத்துக்குள்ளே என்னென்ன போடணும்னு சொல்லித்தாரேன். என்ன வந்தால் என்ன போடணும், என்ன வந்தால் என்ன போடணும் எல்லாம் சொல்லித்தாரேன். அதுக்கடுத்து ஒரு வெத்தலை பிரசன்னம், ஒரு சோழி பிரசன்னம், ஒரு ஆளை எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு ஒரு ஆத்மாவை வச்சு பேசுவோம். எல்லாத்தையும் ஒரு 3/4 மணி நேரத்தில் முடிச்சு காட்டுறேன். 2 பேர் பேச வேண்டியிருக்கு. இப்போ ஒருத்தர் பேசட்டும் கவிதா, அதுக்கடுத்து ஒருத்தர் பேங்கில் ஒரு நண்பர் பேச வேண்டியிருக்கு. அவங்க 2 பேரும் பேசுவாங்க. ஒரே ஒரு விஷயம், இதான் என்னுடைய நோக்கம். ஒரு 5 நிமிஷம் மட்டும் இடைவெளி கொடுங்க, இந்த வந்துடுறேன். சரியா? கன்னி தெய்வ வழிபாடு இதை எடுங்க, அதுக்குள்ளே போயிடுவோம் சோழி பிரசன்னத்தில். அதில் எடுங்க, அந்த கன்னி தெய்வத்துக்கு எடுங்க. இப்போ அதை பிடிச்சி தரேன் உங்களுக்கு. எங்கே லாக் பண்ணீங்கன்னா அது நிற்கும் சொல்லித்தரேன். சும்மா இப்படி ஐயா, யூடியூப்பில் படிச்சிங்கன்னாலும் சரி, வகுப்பு படிச்சிங்கன்னாலும் சரி, 108 பாதத்துக்கு 9 மணி கணக்கு பண்ணிங்க. அது முத பரிகாரம், 108 × 9. அடுத்தது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் 36 36 பரிகாரம் இருக்குது. அதை எண்ணிக்கும். இவ்வளவு பரிகாரமும் தெரிஞ்ச பிறகு தான் நீங்கள் இதுக்குள்ளே லாக் ஆக முடியும். நான் சொல்ல புரிஞ்சுட்டீங்களா? வர்றவங்க எனக்கு நடக்குமா நடக்காதா, அது ஒரு கேள்வி. அடுத்து நான் எப்படி நடந்துக்கணும் சார், இதுதான் ரெண்டாவது கேள்வி. நான் சொல்ல உங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதனால் படிக்கிறவங்களுக்கு தெளிவாக சொல்லித்தரேன், ரொம்ப போட்டு இழுக்கக்கூடாது. நாங்கள் படித்தோம்னா அது ஒரு காலம். இப்போ உங்களுடைய வேலைப்பளு, வேலையினுடைய சூழ்நிலை எல்லாத்தையும் நீங்கள் பார்க்கணும். இந்த வாரம் 9 தானே இருக்குது. மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம். உத்திரம் 1ஆம் பாதத்தில் வந்து நிற்கிது. சூரியன் சுயசாரத்தில் வந்து நிற்கிது. ரைட்டா? நீங்கள் கண்டிப்பாக கும்பிட்டாலும் கும்பிடாட்டினாலும் அது உங்கள் கூட தான் இருக்குது. அதனுடைய அடைமொழி சிம்பல், அதனுடைய வேலைப்பாடுகள் உங்கள் வீட்டுக்குள்ளே உங்களுடைய பூர்வீக தெய்வமான காவல் தெய்வம் நின்றுக்கிட்டு இருக்கு. சுபிட்சத்தை தரும். ஒரே அதை காவல் தெய்வம் சுபிட்சத்தை தரும். அந்த அம்மாவுக்கு நீங்கள் செய்யணும்னு நினச்சா தில்லை காளி, அங்கே போய் தில்லை அம்மாள்னு ஒரு சாமி இருக்கும். தில்லைக்காளி கோயிலுக்கு போயிட்டு வந்தது சரி, அங்கே இருக்க தில்லை அம்மாள்னு ஒரு சாமி இருக்கும். அதுக்கு ஒரு புடவையை வாங்கி சாத்துங்க, உங்களை ஒன்றும் செய்யாது. சரியா?
தில்லையம்மாள்னு இருக்குங்கய்யா. இங்கிட்டு தில்லைக்காளி, இங்கிட்டு தில்லையம்மாள். சரியா? அதை போய் கும்பிடுங்க, நிச்சயமாக விட்டுரும்.